Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான். இது நம்ம தினம் ஒன்று ஒன்று பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு வரப்போ டாக்டர்கிட்ட செல்லணும்னு அவசியமே கிடையாது. இயற்கையாகவே எதிர்ப்பு சக்தி மிகுந்த லட்டு ஹீமோக்ளோபினும் அதிகரிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஹெல்த்தியான லட்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் முதல்ல ஒரு 200 கிராம் nellikai யை, முழு nellikai யை வாங்கி கழுவிட்டு அதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இது 200 கிராம் அளவு. அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனை காய வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா nellikai யை, அதை அதில் கொட்டி கிளறுங்க. இது நான் அளவுகளோடு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். 200 கிராமாக இருந்தாலும் அரைச்சிட்டு இந்த அந்த கிண்ணத்தில் ஒரு 3/4 கப்பு இருக்குது. நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வேகட்டும். இந்த நெய்யிலேயே நல்லா வதங்கி nellikai நல்லா வேகணும். ஏன்னா நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா வேகணும். இது நம்ம பிள்ளைங்க மிட்டாய் கேட்குற நேரம் இதில் ஒன்று கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இயற்கையாகவே எதிர்ப்பு சக்தியோடய வளருவாங்க. விட்டமின் சி அதிக அளவு இருக்குது. தினம் முழு nellikai யாக கொடுக்குறப்ப சளி பிடிக்கும்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கொடுக்கறதுக்கு பயப்படுவாங்க. இப்படி நம்ம கொடுக்குறப்ப இது சளியும் பிடிக்காது, பெரியவங்களும் நல்லா சாப்பிடலாம். இது நல்லா நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றின உடனே நம்ம எந்த அளவுகளில் nellikai அரைச்ச விழுது எடுத்துருக்கோமோ அதே அளவு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. இது அளவு இனிப்பு கரெக்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இன்னும் ஒரு 1/4 கப்பு கூட சேர்த்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா அதுகளுக்கு கொஞ்சம் இனிப்பு அதிகமாக கேட்பாங்க. இது நான் nellikai அளந்த அளவே நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். நல்லா அந்த தண்ணியினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கி நல்லா வெந்துடும். நல்லா சுருண்டு வரணும். உங்களுக்கு அல்வா மாதிரி இல்லாமல் நல்லா சுருண்டு வரணும். நம்ம கிளறி விட்டு பார்த்தோம்னா ஒரு துளி கூட வந்து உங்களுக்கு அந்த தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா வற்றி வெந்து வரணும். இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஏலக்காயை நான் அம்மியில் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். இது நான் வெறும் ஏலக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் இதில் ஜீரகத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம்.
ஏன்னா மஞ்சப்பொடியிலையும் இயற்கையான எதிர்ப்பு சக்தி அதிக அளவு இருக்குது. அதே நேரம் நம்ம வந்து மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் உடம்புக்கு நல்லது. அப்படி கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இது நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு செய்கிறதுனால நான் வந்து வெறும் ஏலக்காய் தூள் மட்டும் போட்டிருக்கேன். நல்லா அந்த அளவுக்கு தண்ணி பதம் வந்த உடனே எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். ஆறின உடனே சின்ன சின்ன லட்டுகளாக பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு டெசிகேட்டட் கோகோனட்டில் பரட்டி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு உருட்டும் பொழுது கொஞ்சம் லேசாக பிசுக்கு பதமாக இருக்கும். ஆனால் ஆற ஆற நல்லா இறுக்கம் கொடுத்துரும். டெசிகேட்டட் கோகோனட்டில் பிடிச்சி வைக்கும்போது உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்கும். அது உங்களுக்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா அப்படியே கூட நீங்கள் வச்சிடலாம். அருமையான nellikai laddu தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.